புனர்ப்பு தோஷம் இருக்கிறவங்க எப்பவுமே சந்தேகத்திலேயே இருப்பாங்க. எதை பார்த்தாலும் சந்தேகப்படுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எறும்பு போச்சுன்னா இது சாதா எறும்பா, விஷ எறும்பா, காட்டு எறும்பா, இல்லைன்னா அமேசான்ல இருந்து இங்க தப்பிச்சு வந்த எறும்பா, இவ்வளவு எண்டு வரைக்கும் போய் யோசிப்பாங்க.
ஏன் நான் செவனு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
இது புனர்ப்பு தோஷத்துடைய ஒரு கேரக்டர். இன்னொன்னு என்னன்னா, சாப்பாடு சாப்பிட உட்காந்தாங்க வச்சுக்கோங்க, சாப்பாடு போடுவாங்க, சாம்பார் ஊற்றுவாங்க, ரசம் ஊற்றுவாங்க, அதுல மோர் ஊற்றுவாங்க, தயிர் ஊற்றுவாங்க, காரக்குழம்பு ஊற்றுவாங்க, மிக்ஸ் பண்ணி அதுல கூட காய்கறிகளை கலந்து வச்சு அடிப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு ஸ்ட்ரெஸ் ஆக்கிப்பாங்க, அவங்களே குழப்பிப்பாங்க அவங்கள. சாய்ராம் வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். புனர்ப்பு தோஷம் இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? புனர்ப்பு தோஷம் இருந்ததுன்னா கல்யாணத்துல பிரச்சனை வரும், பிரிஞ்சு தனியா வாழ்வாங்க, கணவன் மனைவி கூட பயங்கர சண்டை வந்து பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புனர்ப்பு தோஷம் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஓகேங்களா? புனர்ப்பு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரெண்டு கிரகங்களின் சேர்க்கை, ரெண்டு கிரகங்களின் சேர்க்கை அல்லது ரெண்டு கிரகங்களின் தொடர்புன்னு அர்த்தம். அந்த ரெண்டு கிரகங்கள் தொடர்பு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அதை ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்த்தா இந்த புனர்ப்பு தோஷம் இருக்கான்னு கண்டுபிடிச்சு. இந்த புனர்ப்பு தோஷம் இருந்தால் அவங்க அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ ஜாதகத்தை பார்க்கலாம்னா சிம்டம்ஸ் வச்சு அதை தெரிஞ்சுக்க முடியுமா? அதுக்கும் சில சிம்டம்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். புனர்ப்பு தோஷம் இருக்கிறவங்க எப்பவுமே சந்தேகத்திலேயே இருப்பாங்க. எதை பார்த்தாலும் சந்தேகப்படுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எறும்பு போச்சுன்னா இது சாதா எறும்பா, விஷ எறும்பா, காட்டு எறும்பா, இல்லைன்னா அமேசான்லேருந்து இங்கே தப்பிச்சு வந்த எறும்பா, இவ்வளோ எண்டு வரைக்கும் போய் யோசிப்பாங்க. இது புனர்ப்பு தோஷத்துடைய ஒரு கேரக்டர். அதே போல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு ஸ்ட்ரெஸ் ஆக்கிப்பாங்க, அவங்களே குழப்பிப்பாங்க அவங்கள. இதுதான் முக்கியமான விஷயம். சரி, இந்த புனர்ப்பு தோஷம் இருக்கிறவங்களுக்கு ஏன் இப்படி இருக்குன்னா, இந்த புனர்ப்பு தோஷத்துடைய கதாநாயகர்கள் ஹீரோஸ்னா ரெண்டு ஹீரோ, ஒன்று சனி பகவான், இன்னொன்று சந்திர பகவான். ரெண்டு பேருமே இதுல கேம் ஆடினால்தான் புனர்ப்பு தோஷம் பயங்கரமா வேலை செய்யும். சனி பகவான் ஒருத்தனை தப்பு பண்ண வைப்பார், இந்த தோஷம் இருக்கிறவனை தப்பு பண்ண வைப்பார். சந்திர பகவான் அவன் மூளையை குழப்பி அந்த தப்பை நிறைய செய்ய வச்சு மாட்ட வச்சிருவான். அப்போ தப்பு செய்தாலும் தப்பிக்க முடியாது, மாட்டிப்பாங்க. ஸோ இதை கடந்து தான் போக வேண்டிய நிலை இந்த புனர்ப்பு தோஷம் இருக்கிறவங்களுக்கு உண்டு. சரி, ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டீங்க, ஜாதகத்தை பார்த்துட்டாரு, பார்த்து உங்களுக்கு புனர்ப்பு தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். ரைட், புனர்ப்பு தோஷம் வந்தாச்சு, இதுலேருந்து எப்படி வெளில வருது, இதுக்கு எதாவது ரெமெடி இருக்கா? இந்த புனர்ப்பு தோஷம் இருக்கிறவங்க கண்டிப்பாக போக வேண்டிய கோவில் சிவன் கோவில். அங்கே போயிட்டு சைலண்டாக உட்காந்து குறைந்தபட்சம் ஒரு நாழிகை, ஒரு நாழிகைன்னா இருபத்தி நாலு நிமிஷம், ஓகேங்களா, அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. ஒரு கோவிலுக்கு போனோம், கோவில் உள்ள கால் வச்சதுலேருந்து வெளியே வர்ற வரைக்கும் டைம் பார்த்தீங்கன்னா குறைந்தது தேர்ட்டி மினிட்ஸ் மேலே ஆயிருக்கணும். அந்த நேரம் பொறுமையாக போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்து ஒரு இடத்துல நிதானமாக உட்காந்துடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போகிறோம் சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்கு. மிச்சம் ஒரு இருபத்தி அஞ்சு நிமிஷம் சும்மா உட்காந்துருக்கணும். சும்மா அப்படி உட்காந்துட்டு வந்தீங்கனாலே போதும், அங்கே இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தி இந்த தோஷத்துடைய தாக்கத்தை கம்மி பண்ணும். சனியும் சந்திரனும் அங்கே ஜாக்கிரதையாக இருப்பாங்க.
சிவன் முன்னாடி நிறைய வேலை செய்ய மாட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழை பெண்கள் ஏதாவது கல்யாணம் நடக்குது, அவங்க ரொம்ப வசதி இல்லாதவங்க தெரிஞ்சுதா உங்களால் முடிஞ்ச உதவி போய் பண்ணுங்க. குறிப்பிட்டு அவங்களுக்கு அந்த மாங்கல்யம் வாங்கணும்னா அதுக்கு எதாவது காசு கொடுக்க முடிஞ்சால் கொடுத்து அதுக்கு உதவி பண்ணுங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சனி பிரீத்திக்கு அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாங்கல்ய தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு வழிமுறை. அதே போல் குலதெய்வம் காஞ்சி காமாட்சி, ஓகேங்களா? அதே போல் திருப்பதி பெருமாள், திருப்பதி வெங்கடேச பெருமாள், போல் ராமேஸ்வரம், ஓகேங்களா? இது போல் கோவில்களுக்கு போகும்போதும் இந்த புனர்பூ தோஷத்துடைய தாக்கம் கம்மியாகும். இது ஒரு மிக முக்கியமான விஷயம். அதே போல் பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருக்கணும். நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது. விரதம் இருந்து பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை போயிட்டு கிரிவலம் சென்று வந்தால் புனர்ப்பு தோஷத்துடைய தாக்கம் ஆல்மோஸ்ட் கம்மியாகுமா. அதோடைய சக்தி அவ்வளோ சிறப்பாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த புனர்ப்பு தோஷம் இருக்கிறவங்க மெயினாக செய்ய வேண்டியது என்னென்னா தண்ணீர் சம்பந்தப்பட்ட பொருட்களை தானமாக தருவது. தண்ணீர் சம்பந்தப்பட்டதுன்னா என்ன? தண்ணி, மோர், ஜூஸு இதெல்லாம் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கொடுத்தால் இந்த புனர்ப்பு தோஷத்துடைய தாக்கம் கம்மியாகும். சந்திரனும் சூரிய இது சனி பகவானும் எந்த ஒரு தாக்குதலும் செய்யாமல் எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட பிரார்த்தனை செய்யும்போது புனர்ப்பு தோஷத்துடைய தாக்கம் கம்மியாகும். ஏன்னா இந்த புனர்ப்பு தோஷம் இருக்கிறவங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காது. பொதுவாக குடும்பத்தில் எப்பவுமே சண்டை சச்சரவு, புருஷன் பொண்டாட்டி எப்பவுமே அடிச்சுப்பாங்க வச்சுக்கோங்களேன். இவங்க இவர் எப்பவுமே இந்த புனர்ப்பு தோஷம் இருக்கிற ஆணோ பெண்ணோ பார்ட்னரை சந்தேக கண்ணோடு பார்த்துட்டு இருந்தால் குடும்பம் எப்படி இருக்கும்? விளங்குமா? எப்பவுமே அடிதடி சண்டை தான். அந்த ஒரு தாக்கம் கம்மியாகிறதுக்கு இது ஒரு மிக சிறந்த பரிகாரம். செய்யுங்க. நான் எளிமையாக சொல்லியிருக்கேன், இது செய்யுங்க. இதோட பலன் மிக பெருசு. அதை அனுபவிச்சால் மாத்திரமே உங்களுக்கு புரியும். அனுபவிச்சு உங்கள் பலனை சொல்லுங்க. மற்றவர்களுக்கும் பகிரவும், அவங்களுக்கும் இது வாழ்க்கை சிறப்பான விஷயமா வந்து சேரும். சாய்ராம். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும்.